Hello guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பறவைகள் சரணாலயம், விலங்குகள் சரணாலயம். ஸோ நம்ம seventh box question பார்க்கும்போது செகண்ட் டைமில் உள்ள ஜாகிரஃபியில் செகண்ட் லெசன் நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். பிசியாக இருக்கட்டும் இல்லை எஸ்ஏயாக இருக்கட்டும் கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ அது பார்க்காம போகவே கூடாது. அதை பாக்ஸ் கொஸ்டின் வீடியோவில் சேர்த்து அப்லோட் பண்ணால் ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ. அதனால தான் நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதில் இருக்குது அப்படின்னா செவன்த்து செகண்ட் டைம் ஜாகிரஃபியில் செகண்ட் லெசன் சுற்றுலா அப்படின்ற லெசனில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் உள்ள இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். பாக்ஸ் கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அது போக இதில் இருக்க இம்பார்ட்டண்ட் டாபிக்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற சமய சுற்றுலா தலங்கள். இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ அமிர்தசரஸ் எங்கே இருக்குன்னா பஞ்சாப், அந்த மாதிரி மேட்ச் தான் ஃபாலோயிங்கில் கேட்கலாம். இல்லை டேரெக்டாக அந்த பிளேஸ் கொடுத்துட்டு இது எங்கே இருக்குது அப்படின்ட்டு கேட்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற சமய சுற்றுலா தலங்கள். ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் இருக்குது, காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில் இருக்குது, வாரணாசி வந்து உத்தரப்பிரதேசம். ஓகேவா? சாரநாத் உத்தரப்பிரதேசம். வைஷ்ணவி தேவி கோயில் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. செயின்ட் பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம் வந்து கோவாவில் இருக்குது. ஓகேவா? அமிர்தசரஸ் வந்து பஞ்சாபில் இருக்குது. லடாக் புத்த மடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஓகேவா? ஸோ இது இந்த புனித தலங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவில் உள்ள அழகிய மலை வாழிடங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல், ஊட்டி ரெண்டுமே தமிழ்நாட்டில் இருக்குது. நைனிடால் அப்படின்றது வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. டார்ஜிலிங் வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது. ஸ்ரீநகர் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஷில்லாங் அப்படின்றது வந்து மேகாலயாவில் இருக்குது. சிம்லா பார்த்தீங்க அப்படின்னா இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. ஸோ மூணார் வந்து கேரளா டிஸ்ட்ரிக்டில், கேரளா ஸ்டேட்டில் இருக்குது. காங்டாங் அப்படின்றது வந்து சிக்கிம் மாநிலத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நீர்வீழ்ச்சிகள், அதாவது இந்தியாவின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் கொடுத்துட்டு அதோட ஸ்டேட் எங்கே இருக்குது அந்த மாதிரி கேட்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தாளையார் நீர்வீழ்ச்சி. இது வந்து தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நீர்வீழ்ச்சியின் அமைப்பு குதிரை வால் போன்று அமைந்துள்ளது. ஜோக் நீர்வீழ்ச்சி வந்து பிரிவு நீர்வீழ்ச்சி கர்நாடகாவில் உள்ள ஷிமோகா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் வந்து நோக்காலி காய் நீர்வீழ்ச்சி. இது வந்து மேகாலயாவில் கிழக்கு காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள உயரமான நேரடியாக தடையின்றி விழும் நீர்வீழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தலக்கோணம் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திராவில் உள்ள உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகளிலிருந்து நீர் விழுவது சிறப்பம்சமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதிரப்பள்ளி கேரளாவில் இருக்குது. கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. இது இந்தியாவின் நயகரா ஃபால்ஸ் என அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எதுன்னு கேட்டால் அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி, கேரளா. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், வனவிலங்கு சரணாலயம்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டில் நீலகிரியில் இருக்குது. ஸோ இது வந்து என்ன என்ன விலங்குகள்லாம் இங்கே பாதுகாக்கப்படுது அப்படின்னா புலி, யானை, காட்டெருமை மற்றும் மான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு காசிரங்கா தேசிய பூங்கா வந்து அசாமில் இருக்குது. இங்கே வந்து புலி, மான் மற்றும் எருமை பாதுகாக்கப்படுகிறது. ராந்தம்பூர் தேசிய பூங்கா வந்து ராஜஸ்தான். இங்கே வந்து புலி வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு கான்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். இங்கே வந்து சதுப்பு நிலமான்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம். இங்கே வந்து வங்காள புலிகள். நெக்ஸ்ட்டு கிர் தேசிய பூங்கா குஜராத்தில் சிங்கம் வந்து பாதுகாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பத்ரா வன சரணாலயம் கர்நாடகாவில் காட்டெருமை, சிறுத்தை, காட்டெருது பாதுகாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாருங்கள், பெரியார் தேசிய பூங்கா கேரளாவில் யானை மற்றும் மான் பாதுகாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் புலி வந்து பாதுகாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியாவில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள் பார்த்தோம் அப்படின்னா கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. குமரகம் பறவை சரணாலயம் வந்து பரத்பூர் கேரளாவில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு பரத்பூர் பறவைகள் சரணாலயம் ராஜஸ்தானில் அமைந்துள்ளது. மயானி பறவைகள் சரணாலயம் ம மகாராஷ்டிரா. உப்பலப்பாடு பறவை சரணாலயம் ஆந்திர பிரதேசம். நல்சவோ நல்சரோவர் பறவை சரணாலயம் குஜராத்தில். நவாப்கஞ்ச் பறவைகள் சரணாலயம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், கடற்கரை அமைந்துள்ள மாநிலம் மற்றும் புவியியல் காரணிகள் பார்க்கலாம். தனுஷ்கோடி வந்து தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. ஸோ அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நீல ரத்தின நிறத்தில் காணப்படும் கடல் நீர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வர்க்கலை கடற்கரை கேரளா, வர்க்கலா beach சொல்லுவாங்கல்ல அது. சூரியன் மறையும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கு ஓங்கல் பாறை வந்து அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தர்கார்லி கடற்கரை இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகளுக்கு ஏற்ற கடற்கரை. நெக்ஸ்ட்டு வந்து ஓம் கடற்கரை இது வந்து கர்நாடகாவில் அமைந்துள்ளது. இரண்டு அரை வட்ட குகைகள் இணைந்து ஓம் என்ற எழுத்தின் தலைகீழ் வடிவத்தில் அமைய பெற்ற கடற்கரை இது. அதனால தான் இதற்கு ஓம் கடற்கரை அப்படின்ற நேம் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்க, அகுதா கடற்கரை இது வந்து கோவாவில் அமைந்துள்ளது. கடற்கரையின் தென்பகுதியில் பெரிய குன்றானது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். நெக்ஸ்ட்டு மராரி கடற்கரை வந்து கேரளாவில் அமைந்துள்ளது. இரண்டு மணல் திட்டுக்கள் இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் அமைந்துள்ள கடற்கரை. நெக்ஸ்ட்டு பாருங்க, தமிழ்நாட்டில் சமய சுற்றுலா எந்த பிளேசஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னா தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், காஞ்சிபுரத்தில் உள்ள கோயில்கள், வேளாங்கண்ணி மாதா தேவாலயம், நெக்ஸ்ட்டு நாகூர் தர்கா. ஸோ இதில் தமிழ்நாட்டில் உள்ள மலைவாழிடங்கள் மற்றும் அதன் புனை பெயர்கள் பாருங்கள். ஊட்டி அப்படின்றது வந்து நம்ம மலைகளின் ராணின்னு சொல்கிறோம். ஏற்காடு வந்து ஏரிக்காடுகள், அதாவது ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுகிறது.
ஏலகிரி வந்து பதினான்கு கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. கொடைக்கானல் பார்த்தீங்க அப்படின்னா மலைகளின் இளவரசி என அழைக்கப்படுகிறது. கோத்தகிரி வந்து பச்சை மலை என அழைக்கப்படுகிறது. வெள்ளையங்கிரி மலை வந்து தெற்கின் கைலாஷ் என அழைக்கப்படுகிறது. கொல்லிமலை வந்து எழுபது கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. ஆனைமலை வந்து உயர் விளிம்பு அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. மேகமலை பார்த்தீங்கன்னா உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாது வந்து இயற்கையின் சொர்க்கம் என அழைக்கப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சிகள் பார்க்கலாம். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அழகான நீர்வீழ்ச்சி. கும்பக்கரை வந்து தேனி மாவட்டம். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பாம்பார் ஆற்றில் சிற்றருவிகளாக உருவாகி கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்த நீர்வீழ்ச்சி வந்து வீழ்கிறது. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட்டு குரங்கு நீர்வீழ்ச்சி வந்து பசுமை மாறா காடுகள் சூழ்ந்த இந்நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிளியூர் நீர்வீழ்ச்சி வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் பாருங்க, குற்றாலம் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவம் ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றது. நெக்ஸ்ட்டு ஆகாய கங்கை வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையிலுள்ள கொல்லிமலையில் புளியஞ்சோலை அப்படின்ற இடத்தில் நீர்வீழ்ச்சி கா வீழ்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சுருளி நீர்வீழ்ச்சி வந்து நீல நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் பார்க்கலாம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர். களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் பற்றி பார்க்கலாம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் பார்த்திங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் வந்து ஈரோட்டில் இருக்குது. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள் பற்றி பார்க்கலாம். தேசிய பூங்காக்கள் அதோட மாவட்டங்கள்: கிண்டி தேசிய பூங்கா சென்னை, மன்னார் வளைகுடா கடற்பூங்கா ராமநாதபுரம், இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர், முக்கூர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி, முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரைகள் பார்க்கலாம். கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம், அங்கே என்ன அப்படின்னா சிறிய மீன்பிடி கிராமம். மெரினா கடற்கரை சென்னை வந்து இது இரண்டாவது மிக அழகிய நீண்ட கடற்கரை. ஓகேவா? அதான் ஸ்பெஷல். கன்னியாகுமரி கடற்கரை வந்து பல வண்ண மணல்களை கொண்டது. ராமேஸ்வரம் கடற்கரை இங்கே வந்து அலை அடிக்காது, கடல் அலை இருக்காது. ஸோ அலையற்ற கடற்கரை. எலியட் கடற்கரை சென்னை பார்த்தீங்கன்னா இரவும் பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை. மகாபலிபுரம் கடற்கரை காஞ்சிபுரம் வந்து கட்டடக்கலை மற்றும் தொல்பொருள் கடற்கரை. சில்வர் beach, அதாவது சில்வர் கடற்கரை கடலூர் வந்து நீர் விளையாட்டு பொழுதுபோக்கிற்கான கடற்கரை. முட்டுக்காடு கடற்கரை காஞ்சிபுரம் வந்து அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை. ஸோ இந்த லெசன் அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு லெசனில் எவ்வளோ டாபிக்ஸ் கவர் ஆகுது பாருங்கள். சரணா வனவிலங்கு சரணாலயம், பறவைகள் சரணாலயம், முக்கிய நீர்வீழ்ச்சி, தேசிய பூங்கா, இந்தியா தமிழ்நாடு ரெண்டும் சேர்த்தே கவர் ஆகுது. ஸோ நம்ம இந்தியாவுக்கு தனியாக தமிழ்நாடுக்கு தனியாக இல்லை, ஒரே வீடியோவில் ரெண்டுமே பார்த்தாச்சு. சுற்றுலா தலங்கள், அப்புறம் கோடை வாழிடங்கள் எல்லாமே இந்த ஒரு லெசன்லேயே கவர் ஆகுது. ஸோ இந்த ஒரு லெசன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும். புக்கில் கண்டிப்பாக ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிவிட்டு ஒரு டைம் இந்த வீடியோ பார்த்தா கூட போதும், உங்களுக்கு நல்லா ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்காம போகாதீங்க. கண்டிப்பாக பறவைகள் சரணாலயம், வனவிலங்கு சரணாலயமாக இருக்கட்டும், இல்லை முக்கிய நீர்வீழ்ச்சியாக இருக்கட்டும், கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ இதை நல்லா பார்த்துட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் நம்ம முக்கியமான டாபிக் பிசிஎஸ்ஐக்கு எது இம்பார்ட்டன்ட் டாபிக்னு பார்த்து நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்யூஎஸ்ஆர்பி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.